தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரலாற்றில் நடக்காத ஒரு பெரிய நிகழ்வு இன்னைக்கு நடந்திருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேரளா மருத்துவ கழிவுகள் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்டுச்சுல, அது மறுபடியும் கேரளா மாவட்டத்துக்கே அனுப்பியிருக்காங்க. அது என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுதுங்க கேட்டுங்க. ஆனால் சீமான் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, புரட்சி புரட்சிங்கிறீங்களே லெனின், புரட்சி எப்போது வரும்? இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழவே முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தானாகவே கிளர்ந்தெழுந்து புரட்சி செய்வார்கள் அப்படின்னு. இந்த திராவிட ஆட்சியில் நம்ம மக்கள் ரொம்ப பாடுபட்டு இந்த கேரளா கழிவுகள் வந்து கொட்டப்பட்டதுங்கிற செய்தி பெரிய பேசுபொருளாக மாறி அனைத்து அரசியல் கட்சியும் இயக்கங்களும் சேர்ந்து கண்டனம் தெரிவிச்சது கேரளா மாநிலத்துக்கு. திராவிட அரசு என்ன தூங்குகிறதான்னு பல கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. இதுக்கு பயந்து இந்த திராவிட ஆட்சியாளர்களும் திராவிட கட்சி என்ன தெரியுமா செஞ்சுச்சு, இந்த செய்தியை டக்குன்னு மலங்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கே பக்கத்தில் மருத்துவ சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்குது, அங்கே கொண்டு இதை சுத்திகரிச்சிருவோம், டக்குன்னு இதை குப்பைகளை அகற்றிடுவோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டுருக்குது. எந்த பைத்தியக்காரனா செய்வான்? நம்ம வீட்டில் என் வீட்டில் ஒருத்தன் குப்பையை கொட்டிட்டான்னா நம்ம அவன் வீட்டில் தான் போய் கொட்டுவோம். எனக்கு என்ன அவசியமாக அவன் குப்பையை கொட்டினா நான் இல்லை வண்டியில் போடணுன்ட்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் என்ன சொன்னிச்சுன்னா, கேரளாக்காரன் சட்டத்துக்கு புறம்பாங்க வந்து கேரளா அரசு குப்பையை கொட்டியிருக்கு, மருத்துவ கழிவுகள், புற்றுநோய் சம்மந்தமான கழிவுகள் அதுவும் முக்கியமாக அவங்களே வந்து இதை அள்ளிட்டு போயிடணும் அப்படின்னு களத்தில் இறுதி வரை உறுதியாக நின்று இன்னைக்கு 22ஆம் தேதி 15க்கும் மேற்பட்ட கேரளா அரசு அதிகாரிகள், 20க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்களை மறுபடியும் அவங்களே ஊருக்கு அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழன் குரல் எழுப்புனா நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டாலே இவ்வளோ பெரிய மாற்றம் நடக்குன்னா, தமிழ்நாட்டில் தமிழை ஆண்டா அவன் உள்ளே வருவானா? உள்ளே வர விடுவோமா? நம்ம வீட்டை நம்ம தான் ஆளணும். தகப்பன் என்பது நான் பெற்றவனாக இருக்கணும், தலைவன் என்பது நம்ம ரத்தவனாக இருக்கணும். நம்ம மாநிலத்தை முதலமைச்சரை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். மற்ற மொழிக்காரனை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம தலைவனாக வச்சதுக்கான சிக்கல் தான் இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நம்மளை சிக்கலில் மாட்டி விட்டுருக்கு. தயவுசெய்து தமிழ் மக்கள் உணர்ந்து அண்ணன் செந்தமிழ் சீமான் கருத்தை வலியுறுத்துக. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம். 26 படைப்போம் புது வரலாறு.